மனிதன் மிகவும் ஆரோக்கியமாக இருக்க அவர்களது வாழ்க்கை முறை எவ்வளவு முக்கியமோ அதே அளவு அவர்களது உணவு முறைகளும் மிக முக்கியம். சத்தான உணவுகளை சாப்பிடுவது நமது உடல் ஆரோக்கியத்தில் பெரும் பங்கினை வகிக்கக்கூடியது. ஒரு மனுஷனுக்கு 40 வயசை கடந்துட்டாலே பல வியாதிகளும் பின்தொடர்ந்து அவனை வருகிறது. இதை நம்ம எப்படி தடுக்கலான்னா, நம் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவுகளை மட்டுமே நம்ம எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக காலை உணவில் இட்லி, பொங்கல், வடை, பூரி என்று சாப்பிடாமல் புரதம் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளையே தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். இவ்வாறு நம்ம சாப்பிட்டா நம்மளை பல நோய்களும் அண்டாமல் நம்ம பாதுகாக்கணும். அது மட்டும் இல்லை, முதியவர்கள் ஆன போது நாம் உடற்பயிற்சியும் சிறிய சிறிய நடைப்பயிற்சிகளும் செய்து வந்தால் நம் உடலுக்கு ஆரோக்கியம் வலுப்படும். எந்த நோய்களும் நம்மை அண்டாமல் நாம் நமது உடலை பாதுகாக்கலாம். நீங்கள் உங்களது 20 மற்றும் 30 வயதுகளில் எடுத்துக்கொண்ட உணவுகளை இன்னமும் பின்பற்றினால் அது உங்களை ஆபத்தான உடல்நிலை ஏற்படுத்த வழிவகுக்கும். செரிமானம். உங்கள் உறுப்புகளில் கொழுப்புகள் படிய துவங்கும். வயதில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு ஏற்ப உங்களது செரிமான சக்தியும் மாறுபடும். அதனால் நீங்கள் உங்களது உணவுகளை மிகவும் புத்திசாலித்தனமாக தேர்வு செய்ய வேண்டும். எந்தெந்த சத்தான உணவுகளை எடுக்கலாம் என்று நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்ஸ் நிறைந்த உணவுகள், பாஸ்தாக்கள், ரொட்டிகள் உள்ளிட்ட உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அதற்கு மாற்றாக திணை மற்றும் ஓட்ஸுகளை காலை உணவாக சாப்பிடலாம். பழத்தை சாறாக அருந்தாமல் பழமாக சாப்பிடுவது செரிமானத்தை மேம்படுத்தும். ஏனெனில் அதில் இருக்கும் நார்ச்சத்துக்கள் அப்போதுதான் முழுமையாக கிடைக்கும். அதேபோல் தர்பூசணி மற்றும் பெர்ரி பழங்களை அதிக அளவில் உட்கொள்ளலாம். அதில் இருக்கும் ஆக்சிஜனேற்றங்கள் நமது சருமம் சுருக்கமடையாமல் இளமையாக இருக்க உதவும். அதேபோல் சிட்ரஸ் பழங்களை அதிக அளவு உட்கொள்ள வேண்டும். இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், இதய ஆரோக்கியத்தையும் ஆதரிக்கும். மஞ்சளில் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் அதிகம் இருக்கிறது. அல்சைமர், இதய நோய், புற்றுநோய் போன்ற பாதிப்புகளை தடுக்க இதனை நாம் அதிக அளவு உட்கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து இஞ்சி, பூண்டையும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். வளர்ச்சிதை மாற்றம் மற்றும் இரவில் நல்ல தூக்கத்தையும் கொடுக்கும். நெய், முழு தானியங்கள், ப்ரொக்கோலி, சூப்புகள், கிரீன் டீ உள்ளிட்டவைகளையும் நாம் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். ஒருவரது 40 வயதுக்கு மேல் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால் கால்சியம் அதிகம் நிறைந்த அதே சமயம் கொழுப்பு குறைந்த பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை சாப்பிடலாம். அதிகப்படியான உப்பு உணவில் சேர்த்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். இப்படி தவிர்த்தால் உயர் இரத்த அழுத்தம், எலும்பு தேய்மானம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபடலாம்.
Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதுங்க. பாய்.